ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பாண்டிய நாடு திவ்யதேசம் பரிபூர்ணமா சம்பூர்ணமா இருக்கு. பாண்டிய நாட்டோட சேர்த்து சேர நாட்டுல ஒரு திவ்யதேசமும் சம்பூர்ணமாயிருக்கு. நம்முடைய யாத்திரையானது ஸ்ரீரங்கம் புண்ணியக்ஷேத்திரத்திலிருந்து துவங்கப்பட்டது. ஸ்ரீரங்கம் முதல் நாள் கொஞ்சம் கூட்டமா இருந்தது. கஷ்டப்பட்டு எப்படியோ பெருமாளை பார்த்தோம், தாயாரை பார்த்தோம், ஒரு பிரதட்சணம் பண்ணினோம். மார்கழி மாசத்துல ஒரு பெருமாளை சேவிக்கிறதே புண்ணியம். ஸ்ரீரங்கம் பெருமாளை சன்னதியினுடைய சாயை நிழல் படுறதே உசத்தி. ஸ்ரீரங்கத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பினா திருக்கோகரணம். திருக்கோகரணம் மகாபலேஸ்வரர் சன்னதி, அரக்காசம்மன், ஆவுடையார் கோவில், ஆவுடையார் கோவில் ஆத்மநாதர். ஆவுடையார் கோவிலிருந்து ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடிய நவபாஷாணம் தேவிப்பட்டினம். தேவிப்பட்டினத்திலேருந்து திருப்புல்லானி தர்பசயன பெருமாள், மூணு பெருமாள் பார்த்தோம் அங்க. உத்தர கோசமங்கையில முதல் நாள் நமக்கு தரிசனத்தோடு சம்பூர்ணமாச்சு. உத்தர கோசமங்கை மரகத நடராஜர். ரெண்டாவது நாள் திருத்தங்கல் மகாலட்சுமி பூமிதேவி தாயார் இவா ரெண்டு பேரும் தபஸ் பண்ண இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். கற்கடே பூர்வவல்குண்யாம் துளசி கானனோத்பவான்னு கோதாநாச்சியார் அவதரித்த புண்ணிய பூமி ஸ்ரீவில்லிபுத்தூர் சேவிச்சு அன்னைக்கு சுவாமி அனுகிரகத்துல திருநெல்வேலி தரிசனம். அதற்கு அடுத்த நாள் நவ திருப்பதி. நவ திருப்பதியில ஒன்பதுமே ஒன்பது ரத்னம். ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து ஆரம்பிச்சோம். ஸ்ரீவைகுண்டம் சேவித்து, திருக்கோளூர் சேவித்து, தென் திருப்பேரை அனுபவிச்சு, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி திவ்யமான சன்னதியில போய் பார்த்து, திருக்குழந்தை பெருங்குளம் மாயக்கூத்த பெருமாளை கண்டு, திருத்தொலை வில்லிமங்கலம் அரவிந்தலோச்சன் செந்தாமரை கண்டனை பார்த்து, திருவரகுணமங்கையில விஜயாசன பெருமாள் நமக்கெல்லாம் ஆஹ்வான முத்திரையோடு அனுகிரகம் பண்ணி திருப்புளிங்குடி திவ்யதேசத்துல நவ திருப்பதியை பூர்த்தி பண்ணி வானமாமலை திவ்யதேசத்தோட அந்த தினத்துல நமக்கு தரிசனம் சம்பூர்ணமாச்சு.
சேரநாட்டுல ஒரே ஒரு திவ்ய தேசம் இந்த பாண்டிய நாட்டோட வருது. நாகர்கோயில்ல இருக்கக்கூடிய திருப்பதி சாரம் திருக்குறுங்குடி, திருப்பதி சாரம் திருக்குறுங்குடி, இவற்றோட கிளம்பி வந்த அழகர் கூடலழகர், மதுரை மீனாட்சி அம்மன். காலையில கள்ளழகர், எத்தனை கூட்டம், அத்தனை கூட்டத்தோட போய் நின்று சேவித்து பெருமாள், பெரிய பெருமாள் பரமசுவாமி சுந்தர்ராஜ பெருமாள், திருமோகூர் காளமேக பெருமாள், திருக்கோஷ்டியூர் சௌமியநாத பெருமாள். சன்னதி சாத்திர சமயத்துல ரொம்ப அழகா சத்தியமூர்த்தி பெருமாள். எவ்வளவு பெரிய குடவரை கோவில், பெருமாளை பிரதட்சணம் பண்ண முடியாது. ஒரு பக்கத்துல பெருமாள், ஒரு பக்கத்துல சிவன், ஒரே மலை குடவரை கோவில். இதோட நம்மளுடைய திவ்யதேச யாத்திரை புண்ணிய கஷேத்திரங்கள் பகவான் அனுகிரகத்தோட சம்பூர்ணமானது. சுவாமியினுடைய அனுகிரகம், சுவாமியினுடைய அனுகிரகம், சுவாமியினுடைய பிரசாதமும் எல்லாம் இருந்தா தான் ஒரு சத்சங்கம் கிடைக்கும். அதுலயும் தனுர் மாசத்துல கிடைக்கும். அதுலயும் இது மாதிரியான ஒரு சத்சங்கம் நமக்கு கிடைக்கும். இப்படி பகவானுடைய அனுகிரகத்தோட மேல மேல எல்லாருக்கும் சகல விதமான சௌபாகியம் உண்டாகி பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உண்டாகணுங்கிற சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் யாஜேன மார்கேன மகி மகீசாக கோ பூசுரேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.